அஷ்டமி நவமி நடுவில் நடக்கும் சண்டி பூஜை இது சாதாரண பூஜை இல்ல. அந்த ரகசியம் தெரிந்தவரே வாழ்க்கையில் பெரிய தடைகளை எளிதாக உடைக்கிறார்கள். சண்டி நேரத்தில் நூத்தி எட்டு விளக்குகள் ஏற்றி தேவியை வணங்கினால் அம்மன் உங்கள் பாவங்களை சாம்பலாக்கி உங்கள் வீட்டில் புதிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவாளாம். இது தலைமுறை தலைமுறையாக பரவிய மரபு. ஆனால் இன்னும் பலருக்கு தெரியாத அதிசயம். நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் விஷயம் நடக்கலையா? கடன் பிரச்சனை, வியாபார தடைகள், குடும்ப அமைதியின்மை, அதெல்லாம் உங்கள் தவறிலே, அது தெய்வ அருள் குறைவாலத்தான். இந்த சண்டி பூஜை உங்களுக்கு அந்த குறை நேரம். இன்றிரவு அஷ்டமி நவமி திதி சந்தி நேரத்தில் நூத்தி எட்டு தீபம் ஏற்றுங்கள். தேவியை ஓம் சண்டிகாய நமக மந்திரத்தோடு செவ்வரளி பூவால் நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்யுங்கள். நூத்தி எட்டு தீபம் ஏற்றுங்கள். நூத்தி எட்டு மந்திரங்கள் சொல்லுங்கள். இதை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்துக்கும் சொல்லுங்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கை மாற்றும் சக்தி இதில் இருக்கிறது. சண்டி பூஜை ஒரு பூஜை மட்டுமல்ல, அது உங்கள் விதியை மாற்றும் திறவுகோல். அஷ்டமி நவமி இடையிலான அந்த புண்ணிய நேரத்தில் அம்மன் உங்கள் வாழ்க்கையின் அருளை ஊற்றட்டும். ஜெய் சண்டிகா பரமேஸ்வரி.